இன்றைக்கி காலையில் பக்கத்தில் தெரிஞ்சவங்க வந்து பால் காய்ச்சறதுன்னு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதனால் அவங்க வீட்டுக்கு போகணும். அதனால் சிம்பிளாக லஞ்ச் பிளான் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி சாதத்துக்காக புளி ஊற வச்சுட்டு அரிசியும் வடித்து வச்சுட்டு, அரிசி ஊற வச்சு சாதமும் வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு வச்சு கிளறிட்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே கவர் கொடுத்துட்டு நம்ம வேலையை ஆரம்பிச்சிட்டோம். கேசரி, இட்லி, கார சட்னி, தேங்காய் சட்னி, வடை, சாம்பார், அப்புறம் பூரி, கிழங்கு, பொங்கல் வச்சுருந்தாங்க. தூக்கம் வரும்னு சொல்லிட்டு நான் வேணான்னு சொல்லிட்டு இதை மட்டும் சாப்பிட்டு வந்துட்டு ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். புளியோதரை எப்படி செய்யறதுன்றது ஷார்ட்ஸாகவும் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ரெண்டு ஸ்பூன் மல்லி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து காஞ்ச மிளகாய் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ம ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் கடுகு. இது நல்லா இந்த மாதிரி வெடிக்கிற பதம் வர அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஊற வச்ச புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் புளி கூடவே கல் உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணதை பவுடர் ஆக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். நாங்கள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாலே மதியத்துக்கு எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டரை ஸ்பூன் பக்கம் போட்டு இதையும் நல்லா கொதிக்கலாம். இது இந்த பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் கட்டி தட்டும். அதனால் கட்டி தட்டாமல் இருக்க நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு புளி பேஸ்ட் ரெடி ஆகிடும். நல்லா இதை ஆற வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். திட்டமாக நான் எடுத்துகிட்டு நான் மீதியை ஃப்ரிட்ஜில் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தாளிப்பு கொடுக்க நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலப்பருப்பு, மல்லாட்டை, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை சாதத்தில் போட்டு கிளறிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோவிலில் குடிக்கிற புளியோதரை மாதிரி இருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு காம்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை தான். நல்லா காரமாக ஃப்ரை பண்ணி வச்சுட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி. நாங்கள் அடிக்கடி டூருக்கு போவோம். அடிக்கடி அப்பா டூர் எடுப்பாங்க. அந்த மாதிரி டைமில் எட்ரா இந்த புளியோதரையை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரம் நிறையா புளியோதரை செஞ்சு எடுத்துகிட்டு போய் எல்லாருக்குமே கொடுத்து அம்மா அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாள் வரைக்கும் கெடவே கெடாது, அப்படியே இருக்கும். நாங்கள் எங்கே போனாலும் இந்த புளியோதரை அம்மா கண்டிப்பாக செஞ்சுருவாங்க. அம்மா அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது, ஆனால் ஓரளவுக்கு செய்வேன் அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டதுனால. இந்த பவுடர் கூட நீங்கள் அரைச்சி அப்படியே ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒன் மந்த் வரையும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தாளிப்பு வந்து முன்னாடியே கொடுக்காம சாதம் கிளறும் போது தாளிப்பு கொடுத்தீங்கன்னா நீங்கள் மதியம் சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சினஸ் அப்படியே இருக்கும். அந்த வேர்க்கடலை, அந்த கடலப்பருப்போட க்ரன்ச்சினஸ் அப்படியே இருக்கும். அதனால தான் தாளிப்பு வந்து லாஸ்ட்டாக கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பசங்களுக்கு லஞ்ச் எடுத்து வச்சுட்டேன். திருவிழாவுக்கு போயிருந்தேன்ல சனிக்கிழமை, அப்போ சிப்ஸு வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த சிப்ஸு இருந்தது, அதுவுமே புளி சாதத்துக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுவும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் எடுத்து வச்சு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் தான்.
வேறு எதுவும் ஸ்நாக்ஸ் வீட்டில் இல்லை, வாழைப்பழம் தான் இருந்தது. அதனால் இது வந்து குட்டி குட்டியான வா பச்சை வாழைப்பழம் தான். அதனால் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வச்சுட்டேன். வாழைப்பழம் பச்சை வாழைப்பழம் விரும்பி சாப்பிடுவாங்க ரெண்டு பேருமே. அதனால் ரெண்டு சாப்பிட்டுப்பாங்க. எடுத்து வச்சு அவங்களுக்கு பேக் பண்ணி லன்ச் எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய லன்ச் நான் பேக் பண்ணிட்டேன். இந்த lunchbox நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் லிங்க்கு கேட்டிருந்தீங்க. கேட்டிருந்த எல்லாருக்குமே நான் லிங்க்கு ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். மீஷோவில் தான் வாங்கினேன், அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கவுமே நல்லாயிருக்கு. நான் எனக்குமே லன்ச் எடுத்து வச்சுக்கிட்டேன். புளி சாதமும் சிப்ஸும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும். அப்புறம் ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும். நம்மளோட subscriber subscriber more than friend அவங்க அவங்க வந்து நம்ம சேனல் ரெகுலராக பார்ப்பாங்க, ரெகுலராக கமெண்ட்டும் பண்ணுவாங்க. ராஜராஜேஸ்வரி அவங்க வந்து என்னன்னு தெரியல, கீழே விழுந்துட்டாங்களாம், கண்ணில் ஸ்டிச் போட்டிருக்காங்க, கண்ணுக்கு கீழே அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சீக்கிரமாக சரியாகணும்னு எல்லோரும் வேண்டிக்கோங்க. நானும் வேண்டிக்கிறேன். Thank you friends.